ஒரு வழியாக தளபதி வெற்றி கழகத்துடைய கட்சி கொடி தளபதி விஜய் வெளியிட்டிருக்காரு.
வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
முதல் மாநில மாநாடுக்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் மாநாடுக்கான டேட்டு அறிவிக்கப்படும் சொல்லப்படுது. அந்த மாநாட்டுல தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி அறிவிச்சாங்க இல்லையா, அதோடைய விளக்கத்தையும் கட்சியுடைய கொள்கையும் அறிவிக்கப்படும் சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, தளபதி விஜயுடைய ட்விட்டர் பக்கத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய யாருமே எதிர்பார்க்காத அளவுல ஒரு பாடலோட அறிவிச்சிருக்காங்க. அந்த பாடல் வரியில கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு பிக்சர்ல ஒரு பக்கம் எம்ஜிஆரும் இன்னொரு பக்கம் காமராஜரும் நடுவுல தளபதி விஜயும் காமிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, மக்களுக்காகவே வாழ்ந்த எம்ஜிஆர் காமராஜ் வழியில் தான் நானும் வரேன், மக்களாகிய நீங்கள் எனக்கும் ஆதரவு தருவீங்கன்னு சொல்றாரு போல. அதை உறுதி செய்யற விதமாக தான் தளபதி விஜயும் இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் இருந்திருக்காரு. பொதுமக்கள் உரிமை ரீதியா போராடும் போதும் மக்களோடு மக்களாக தான் இருந்திருக்காரு. மக்களுக்கு ஆறுதல் தரும் விதமாக தான் இருந்திருக்காரு. ஜல்லிக்கட்டு போராட்டத்திலும் மக்களோடு மக்களாய் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டுமல்ல, ஜல்லிக்கட்டுக்காக அவருடைய குரலும் கொடுத்திருக்காரு. நீட் தேர்வுல அனிதா இறந்து போனாங்க. அப்போ அனிதா வீட்டுக்கு போயிட்டும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்லயும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா இருந்திருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத விதத்துல அவங்க வீட்டுக்கே போயிட்டு பார்த்திருக்காரு, ஆதரவும் தெரிவிச்சிருக்காரு. இது நமக்கு தெரிஞ்சது. இது போல தெரியாத விஷயம் நிறையவே இருக்கும் போல. இப்போ கட்சி அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட இது தொடருது. ரீசெண்ட் டைம்ல கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயத்துல பாதிக்கப்பட்ட மக்களையும் போயிட்டு பார்த்து தளபதி விஜய் ஆறுதல் தெரிவித்திருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கான தலைவனா இருந்தா சந்தோஷம்தான்.